ஓம் நம சிவாய. சைவ சித்தாந்தத்தில் முதல்வனை பதி என்று அழைக்கின்றோம். பதியே முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான். அவர் ஒன்றாயிருந்து எங்கும் வியாபித்து இருப்பவர். உயிர் எனும் ஆன்மாவை பசு என்று அழைக்கின்றோம். உடம்போடு கூடிய உயிர்கள் போக்குவரத்து புரிந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் இடம்தான் உலகமாகும். இங்கு உலகம் என்பது நாம் வாழும் பூமி மட்டுமல்ல, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலியவை அடங்கிய அண்டத்தையும் நாம் கண்டும் கேட்டும் நுகர்ந்தும் தொட்டும் உண்டும் அனுபவிக்கும் சகல பொருட்களையும் குறிக்கின்றது. இவை அனைத்தும் பாசம் அல்லது தலை என்று அழைக்கப்படுகின்றது. பதி, பசு, பாசம் என்ற இவைகளே முப்பொருள் எனப்படுகின்றன. முப்பொருளில் பதியே பேரறிவுடையது, பசு சிற்றறிவுடையது. பாசம் என்பது உயிர்களை அடிமைப்படுத்தும் பொருட்களாகும். அவை அறிவற்றவை. எனவே பசுவாகிய நாம் பதியாகிய இறைவனை இறுகப் பற்றிக் கொண்டால் பாசம் என்ற மாயையிலிருந்து விடுபட்டு பரம்பொருளான இறைவனை சென்றடைய முடியும். திருச்சிற்றம்பலம்.